ஓ, கொஞ்சம் முன்னாடி போய்க்க, வயிறு போய்க்க, கொஞ்சம் முன்னாடி வா, எடுத்துடலாம் விடு. Sir, Missus.
மக்கள் நீதிமன்றத்திற்கு மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு வழக்குகள் சமாதானம் ஏற்படக்கூடிய வழக்குகள் என கண்டறியப்பட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு வழக்குகள் மக்கள் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி உரிமையியல் வழக்குகள், சிவில் வழக்குகள் பதினோரு வழக்குகளில் இதுவரை தீர்வு ஏற்பட்டு அந்த வழக்குகளின் மதிப்பு ரூபாய் ஒரு கோடி எண்பத்தொம்போது லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு வரையிலான உரிமையியல் பிரச்சனைகள் பதினோரு வழக்குகளில் தீர்வு காணப்பட்டுள்ளன. அதுபோன்று மோட்டார் வாகன விபத்து வழக்குகளில் பதினாலு வழக்குகளுக்கு தீர்வு ஏற்பட்டு இழப்பீடாக ஒரு கோடியே எழுபத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்திற்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதை தவிர நீதிமன்றத்தில் நிலுவையில் இல்லாத வழக்குகள், ப்ரீ லிட்டிகேஷன் வழக்குகள் ஐநூறு வழக்குகள் மக்கள் நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டு அதில் நூற்றி பதினாறு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளன. அவற்றின் மதிப்பு ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆகும். மொத்தத்தில் இதுவரை நூற்றி நாற்பத்தோரு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு நாலு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தீர்வு ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஏழு அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஏழு அமர்வுகளிலும் இன்னும் பல வழக்குகள், உரிமையியல் வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து வழக்குகளும் எடுக்கப்பட்டு மேலும் பல வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பொதுமக்களும் வழக்காடிகளும் வழக்கறிஞர்களும் பிரச்சனை தீர்வு தீர்வு காணும் பொருட்டு மக்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்தி வழக்குகளுக்கு நல்ல ஒரு சமாதானமான தீர்வை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இந்த சமாதானத்தின் மூலம் ஏற்படும் தீர்வுகளுக்கு மேல்முறையீடு கிடையாது. நீதிமன்றத்தில் செலுத்தியுள்ள முத்திரை கட்டணங்களும் திரும்ப வழங்கப்படுகின்றன. எனவே வழக்காடிகள் தங்களுக்குள்ள உள்ள சிறு சிறு பிரச்சனைகளை சமரச தீர்வு காணும் மூலம் இரு தரப்பிற்கும் வெற்றி என்ற நிலையை அடைவதற்கு இந்த மக்கள் நீதிமன்றம் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்த மக்கள் நீதிமன்றம் மூலம் மேலும் பல வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படும் என கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.